அதாவது பிறர் கஷ்டப்படுவதை தெரிந்து, அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை அறிந்து, அவர்கள் கேட்காமலேயும் நாம் அவர்களுக்கு உதவி செய்தோம் என்றால் நாம் கடவுளுக்கு சமம் என்று சொல்லுகின்றார்கள். கடவுள்தான் கேட்டும் கொடுப்பார், கேட்காமலையும் கொடுப்பது கடவுள் மட்டும்தான். அதே போல நாம் கேட்காமலே அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். சில பேர் கஷ்டப்படுவார்கள், சில பேர் ஆனால் நம்மிடம் கேட்பதற்கு சங்கடப்படுவார்கள். அது பணத்தால் ஆன உதவியாக இருந்தாலும் சரி, மனித உதவியாக இருந்தாலும் சரி, எந்த விதமான உதவியாக இருந்தாலும் சரி, சில பேர் கேட்க கஷ்டப்படுவார்கள், கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பார்கள், நம்மிடம் கேட்க மாட்டார்கள். அப்படி கேட்காமல் இருப்பவர்களுக்கும் நாம் வழியே சென்று உதவி செய்தோமானால் அது நமக்கும் நம்முடைய குடும்பத்தில் அடுத்தடுத்து வரும் வாரிசுகளுக்கும்.